வணக்கம். நாலடியார் பாடல் எண் 283. கல்லோங்கு உயர்வரை மேல் காந்தள் மலராக்கால் செல்லாவாம் செம்பொறி வண்டினம் கொல்லைக் கலால் கிளி கடியும் கானக நாட விலார்க்கு இல்லை தமர். இதில் இருக்கிற அந்த ஆடு முன்னிலை, அந்த விழியை முதல்ல பார்த்துடலாம். இரண்டாவது அடியில் இருக்கிற தனிச்சொல், தனிச்சீர். கொல்லை கலால் என்றால் கொல்லை, கொல்லைனா திணை கொல்லை, இந்த திணை பயிர் விளையுது இல்லைங்களா, அந்த கொல்லையில் கல்லால் கிளி கடியும் என்றால் கிளிகள்லாம் நிறையா வரும். அதை வந்து அந்த திணைப்புணம் காவல் செய்வோர் கல்லை வீசி எறிஞ்சு அதை துரத்துவாங்க. அதுதான் கல்லால் கிளி கடியும் கானக நாட. இங்கே கானகம் என்பது குறிஞ்சி நிலம் ஆகி வந்தது. குறிஞ்சி நிலத்தை உடைய பாண்டிய நாட்டு மன்னனே. இப்போ முதலடிக்கு வந்துடலாம். கல்லோங்கு உயர்வரை மேல் காந்தல் மலராக்கால் என்றால் காந்தல் மலர் இருக்கு, காந்தல் மலர் முதலிய நறுமலர்கள், அதுவெல்லாம் மலர்லின்னு வச்சுக்கோங்களேன். மலராக்கால், மலராவிட்டால் செம்பொறி வண்டினம், ரெண்டாவது அடிக்கு போயிடுச்சு பாருங்க. செம்பொறி வண்டினம் செல்லாவாம் அப்படின்னா அந்த சிவந்த புள்ளிகளை உடைய வண்டு கூட்டங்கள் செல்லாது. எப்போ அந்த காந்தல் மலர் முதலிய மலர்களெல்லாம் மலராத பொழுது அங்கே போகாது. ஏன்னா அந்த பூச்சிகள் வண்டினமெல்லாம் போகுதுன்னா பூவில் இருக்கிற அந்த தேனை எடுப்பதற்கு தான். அங்கே ஒன்றுமே இல்லாத போது அது எதுக்கு போகுது? அதே போல ஈற்றடி பாருங்க. இலார்க்கு இல்லை தமர். எது இல்லார்க்கு? பொருள் இல்லாத வறியவர்களுக்கு தமர் இல்லை. இல்லை தமர்னா தமர் இல்லைன்னு அர்த்தம். தமர்னா யாரு? தமர்னா தம்முடைய இனம், தம்முடைய சொந்தம். அப்படி யாருமே இருக்காது. அவனை தேடி யாருமே போகமாட்டாங்க. அதாவது அவனுக்கு என்று இனத்தவர் எவரும் இல்லை. யாரும் அப்படி யாராவது இருந்தால் கூட அவர்கள் நெருங்க மாட்டார்கள். இதனால் பொருளில்லாத வறியவனை எவரும் விரும்ப மாட்டார்கள் என்பது கூறப்பட்டது. சரி, அவ்வளோதான் இந்த பாட்டில். இதில் எல்லாமே வந்து இதில் அளபெடை வந்திருக்கு பாருங்க. மூன்றாவது அடியிலும் நான்காவது அடியிலும் கல்லால் என்பது கலால் அப்படின்னு வந்திருக்கு, இல்லார் என்பது இலார்னு வந்திருக்கு. இந்த அளபெடைகள் இது செய்யுள் ஓசை நிறைக்க வந்த அளபெடைகள் ஆகும். அப்புறம் வந்து தம்மவர், தம்மவர் தான் தமர்னு வந்திருக்கு. தாம்ங்கிறது பகுதி, இந்த விகாரத்தால் முதல் குறுகி தம் அவராகி அது தமரும் ஆயிடுச்சு.